வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை கேட்டை, பிறகு மூலம். இன்றைய திதி த்விதியை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கேதுவ குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பஸ்தானம் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல தனகாரகனான குரு பகவான் இருக்கிறதுனால குடும்ப வருமானம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளாவே இருக்குதுங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவும் வாழ்க்கை துணையால யோகமும் பெறக்கூடிய நாளா இருக்கு. பெண்களுக்கு திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வீட்டுல மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். விரும்பிய பொருட்கள், நகைகள் வாங்கும் யோகம் சிலருக்கு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி நிறைவேற்றுவீங்க. நிதி வசதிகள் உங்களுக்கு தாராளமா இருக்குங்க. மற்றவர்கள்கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் நீங்க பேசி சரி செஞ்சுக்கிருவீங்க. கோபதாபங்கள்லாம் விலகும். குழப்ப நிலை மாறுங்க. பிரார்த்தனைகளும் நிறைவேறும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அவங்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு நல்லா இருக்கும். இதுவரை எது உங்களுக்கு தடையா இருந்துச்சோ அந்த தடையெல்லாம் விலகி உங்களுக்கு தேவையான பண வசதி நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள் கிடைக்கும். பஞ்சாயத்துக்கள் கூட இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல நீங்க தலையிட்டு வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கிறாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கிறது நல்லதுங்க. காரிய தடைகள் இருக்கும். எடுத்த விஷயங்களை முடிக்க முடியாம இழுபறியா இருக்கும். மனசுல ஏதோ ஒரு சங்கடமான சூழல் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துனீங்கன்னா இதுல இருந்து விழி விடுபடலாம். பெண்களுக்கு எதையுமே யோசிச்சு பேசுறது நல்லதுங்க. தேவையில்லாத பேச்சுக்களால பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறாம கவனமா இருங்க. மாணவர்களுக்கு வம்பு தும்பு நடக்கிற இடத்துல இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள் கிட்ட வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட உறவினர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கசப்பான சம்பவங்கள் மனசுல சங்கடங்களை கொடுக்கலாங்க. பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. தர்ம சங்கடமான சூழல்கள் இருக்கும். உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் வரலாம். பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குங்க. உங்க வாழ்க்கைக்கு திருப்பு முனையா ஏதாவது ஒரு விஷயம் இன்னைக்கு அமையும். எதிர்பாராத பதவிகள் சிலருக்கு கிடைக்கலாம். அல்லது வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதியான சந்திரன் ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா பெரிய நன்மைகள் நடக்குங்க. வாழ்க்கை துணையோட உறவினர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு எடுத்த காரியங்கள் இன்னைக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்குங்க. காதல்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பிடித்த வரனை வீட்டுல சொல்லி சம்மதம் பெறக்கூடிய அமைப்பும் இருக்கு. பெண்களுக்கு பேச்சு திறமையால வெற்றி பெறுவீங்க. யாருக்கிட்ட எப்படி பழகணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிருவீங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட திறமையால நல்லா முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு வேலையை அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தொழிற்கல்வி மாணவர்கள் இன்னைக்கு சிறப்பை பெறக்கூடும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட சண்டை போட்டவங்க எல்லாம் அவங்களே வந்து சமாதானமாக கூடிய சூழல்கள் இருக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். வீட்டுல ஏற்பட்ட கலகங்கள் விலகி கலகலப்பான சூழல் இருக்கும்.
நடப்பவே உங்களுக்கு சாதகமா நடந்து நிம்மதியை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இழுபறியா இருந்த விஷயங்கள்லாம் திடீர்னு நல்லபடியா முடிஞ்சு இன்ப அதிர்ச்சியை கொடுக்குங்க. ரொம்ப பதட்டத்தோட உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். அமைதியா இருக்கிறது நல்லது. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு சிறப்பா நடந்து உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். இருந்தாலும் பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள்லையும் கவனத்தோட இருக்கணுங்க. காரியத்துல வெற்றி கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம், இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஆறாவது இடத்துல இருந்து ராசிக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய திறமைகள் இன்னைக்கு வெளியே தெரியுங்க. அந்த அளவு உங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உங்களோட பேச்சு திறமையால நீங்க எடுத்த செயல்களை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. மனசுல கள்ளம் கபடம் எதுவுமே இருக்காதுங்க. அதனால யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. தைரியமா எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து செய்வீங்க. பெண்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர் உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லயும் உதவியா இருப்பாருங்க. நட்போட அருமைய அடுத்தவங்களுக்கு உணர்த்துவீங்க. மாணவர்களுக்கு அரசாங்கம் வழங்கும் உதவித்தொகை சிலருக்கு இன்னைக்கு கிடைக்கும். சிலருக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறது மூலமா நல்ல வருமானம் கிடைக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். மனசுல இருந்த கவலைகள்லாம் தீருங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. சிரிச்ச முகத்தோட வலம் வருவீங்க. இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. சிலர் வேண்டாத பழிகளை உங்க மேல சுமத்தலாம். எதையுமே ஒரு கவனத்தோட செய்யறது நல்லது. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்குங்க. நிறைய வருமானம் இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கைக்கு வந்து சேரும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கலகங்கள்லாம் விலகி சமாதானமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தாயாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தையாரோட ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் மாறி தந்தையாரோட உதவி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அசையும் அசையா சொத்துக்களால சிலர் லாபங்களை பெறலாம். பிள்ளைகளும் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. பெண்களுக்கு பிள்ளைகள் இன்னைக்கு உங்களோட சொல் பேச்சு நடந்துக்கு சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு உங்களோட அமைதியான குணமும் வெகுளித்தனமான பேச்சும் அடுத்தவங்களை கவரும் விதமா இருக்குங்க. உதவின்னு கேட்கிறவங்களுக்கு மறுக்காம செய்வீங்க. மனசுல நல்ல எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்குங்க. சொன்ன சொல் தவற மாட்டீங்க. வருமானம் கூடுதலாகவே இருக்கும். வேலை இடத்துலயும் கௌரவம் கிடைக்க பெறுவீங்க. தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. எதுக்குமே கலங்க மாட்டீங்க. துணிஞ்சு காரியங்களை செஞ்சு மன நிறைவை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். பணவரவுல எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்கள் இருக்குங்க. போற காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களோட பேச்சு வார்த்தைகள்ல நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது செயல்கள்ல சிறப்பிக்கப்படுவீங்க. செய்யற வேலைகள்ல உங்களோட தனித்துவம் தெரியுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடத்து அதிபதியான சுக்கிரனும் குருவும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு கை கிடைச்சு மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். சொத்துக்கள் மூலம் சிலருக்கு வருமானம் கிடைக்கும். பூமி யோகம், இடம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குதுங்க. பெண்களுக்கு செலவுகள் இருக்குங்க. அந்த செலவுகளை செய்யக்கூடிய அளவு பணம் கையில இருக்கும். பணம் உடை எதுவும் இருக்காது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுக்காகவோ அல்லது நண்பர்களுக்காகவோ இன்னைக்கு செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு சிறப்பாக வாழக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யும் தொழில்ல சிறப்பா செஞ்சு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. வேலை இடத்துல முதலாளிகளோட பாராட்டையும் பரிசையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு விலகி இருக்கிறது நல்லதுங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம், அல்லது அடுத்தவங்களோட அலட்சியம் உங்களுக்கு கவலையை கொடுக்கும். பிரச்சனைகளை எல்லாம் சமாளிச்சு வெளியில வர்ற மன உறுதி உங்ககிட்ட இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட கனவுகள் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தூற்றியவர்களெல்லாம் போற்றுவாங்க. எதையுமே பொருளாதாரத்தை வச்சுதான் எடை போடுறாங்க. ஆனா அந்த பொருளாதாரம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உதவி மனப்பான்மையும் அதிகமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அடி மனசுல இருந்த பயம் விலகி இன்னைக்கு உங்களால எந்த ஒரு முடிவையும் உறுதியா எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கலக்க நிலை மாறும். குடும்பத்துல சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட மன கவலைகள்லாம் நீங்கி பண பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு மன உறுதி உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு ரொம்ப நாளா கிடைக்காம இருந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விற்காம கிடந்த நிலம் விற்கக்கூடிய நல்ல யோகமான நாள்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகுங்க. சம்பாதிக்கிற திறமையும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். எதை செஞ்சாலும் சரிவர செஞ்சு லாபத்தை பெறுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. உங்களோட பெருந்தன்மையான குணம் வெளிப்படும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பொறாமைக்காரர்கள் விலகி போயிடுவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஏழுமலையான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்க குறை கூறுறது உங்க மனசுக்கு வருத்தத்தை கொடுக்குங்க. சரியா தானே செஞ்சோம், ஏன் இப்படி ஆனதுன்னு ஒரு குழப்ப நிலையில இருப்பீங்க.
உங்களோட தனித்தன்மை இன்னைக்கு வெளிப்படுங்க. கௌரவம் உயரும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட மன நலமும் உடல் நலமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வேலை இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியா இருப்பீங்க. சிலருக்கு வேலையை பற்றிய கவலைகள் நீங்கி பணி நிரந்தரம் அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. வரவு தாராளமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் தனஸ்தானத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பத்துக்காக எடுத்த முயற்சிகளெல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. குடும்பத்தை பற்றி பெருமையா உணர்வீங்க. பெற்றவர்களோட உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்க கிட்ட அன்பா பேசுறதும் அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறதும் நல்லதுங்க. இன்னைக்கு யாருக்குமே அடிபணிந்து வேலை செய்ய மாட்டீங்க. உங்களால அடுத்தவங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் கண்டிப்பா நிறைவேறுங்க. செல்வ நிலையில ஏற்ற இறக்கம் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு அன்புக்கு அடிபணிந்து போவீங்களே தவிர யாருடைய அதிகாரத்துக்கும் அடிபணிய மாட்டீங்க. உங்களை தட்டி கொடுத்து காரியங்களை சாதிச்சுக்கிற முடியும். விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்குங்க. உறுதி இருக்கும். வைராகியமான எண்ணங்களும் தீர்மானமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சிக்கு புதிய வழி பிறக்குங்க. உடல் நலம் சீராக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மன கஷ்டங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. எதையுமே நம்ப முடியாம ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தட்டுப்பாடெல்லாம் நீங்குங்க. வியாபாரம் சிறப்பா நடந்து நிறைய லாபம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். சிலருக்கு சொத்துக்கள் மூலமான வருமானம் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. கொடுத்த கடன்கள் கூட இன்னைக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எல்லா பாக்கியங்களும் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. பெற்றோர் கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால பெரிய லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேறும். தந்தையாரோட உடல்நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனைகள் இருக்கும்.
பெண்களுக்கு கோயில் குளங்களுக்கு போய் கடவுள் கிட்ட வேண்டிய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க, வேண்டுதல்கள் பலிக்கும். மாணவர்களுக்கு உங்களோட கனவுகளும் லட்சியங்களும் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆசிரியர்களால பாராட்டையும் புகழையும் பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்குங்க. நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த சமயத்துக்கு உதவி செய்யறது அவங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். கனவுகள் பலிக்கும், உங்களோட முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறுங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடக்கூடிய அமைப்பு இருக்கு. பார்ட்னர் நல்ல ஒத்துழைப்பா இருப்பாங்க. வேலை செய்யறவங்களும் நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட முக்கியமான வேலைகள்ல நண்பர் சிறப்பா உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட உதவி அதிகமா இருக்கும். சிலர் புதிய சொத்துக்கள், தோட்டங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. சந்திரன் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்குங்கிறத பத்தி கவலையே பட தேவையில்லைங்க. வரவு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். செலவுகள் இருந்தாலும் அது சுப செலவுகளா தான் இருக்கும். மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மங்கள பொருட்களை வாங்குவீங்க. திருமண முயற்சியில இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. பெண்களுக்கு தொழில் வியாபாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. யாராவது தேவையில்லாம பேசினா கூட அதை பொருட்படுத்தவே மாட்டீங்க. உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயமானாலும் நீங்களே அதை சிறப்பா செய்யக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி நிறைவேற்றி சந்தோஷமா இருப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகமாகி அவர்கள் உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பயங்களும் கவலைகளும் இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க.
சிலருக்கு பண பிரச்சனைகள் வரலாம். வாழ்க்கை துணை வழியே வீண் விரயங்களும் குழப்பங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. வேலை இடத்துல உங்க திறமைய வெளிப்படுத்தி அவங்களோட பாராட்டை பெறுவீங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். வழக்குகள் ஏதாவது நடந்தா அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து கர்மஸ்தானமான பத்தாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களோட தொழிலால அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். ஜவுளித்துறையிலையும் சிறப்பான வருமானம் இருக்குங்க. கலைஞர்கள் நல்ல ஒரு முன்னேற்றமும் புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த முயற்சியை எடுத்தீங்கன்னாலும் அந்த முயற்சியில வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு குடும்பம் நல்லா சிறப்பா இருக்கும். கணவர்கிட்ட இருந்த கோபதாபங்கள்லாம் சரியாகுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். உதிரி வருமானங்கள் இருக்குங்க. பார்ட் டைம் வேலை செய்யறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்ககிட்ட போட்டி போட்டவங்கெல்லாம் தோற்று போற அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களோட திறமை இன்னைக்கு பாராட்டப்படும். வேலை இடத்துல மேலதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களை அல்லது விலை உயர்ந்த பொருட்களை வச்ச இடம் தெரியாம தேடக்கூடிய சூழல்கள் இருக்கும். பண விவகாரங்கள்ல ஏற்படும் குளறுபடிகள்ல இன்னைக்கு சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இருக்குங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனசு மகிழ்ச்சியாக கூடிய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு குடும்பத்துல நடக்கும். தெரிந்தவர்கள் பாராட்டும்படி உங்களோட உழைப்பு இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளால ஏற்பட்ட மன கலக்கங்கள் தீரக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் பிள்ளைகள் உங்களுக்கு இன்னைக்கு நிறைவேற்றுவாங்க. தொழில்களை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலுக்காக எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாக கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை எல்லாம் அகலுங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகுங்க. சிறு தொழில்கள் கூட சிறப்பா நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட வேலை செய்யறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் போதும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது அவசியங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருடைய பணமாவது உங்க கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பாக்கிகள் வசூலாகும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிர் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.